बीनॉक्सी फैकल्टी ऑफ़ आर्ट्स एंड साइंस फॉर वीमेन एट के.के. नगर चेन्नई बीकॉम बीएसी बीए बीबीए बीसीए एंड विसकॉम अप्लाई नाउ। एक पेंडंट यानी कि एक एक आदत है और पढ़ी पा, पढ़ी पा। फामा का भरना टिल पांडिपुर को उड़ कर पुनाल। அதை பார்த்த உலகம் முழுவதும் இருந்த வன்னியர்கள் கண்கலைஞர் நொந்து நூலாகினர் வேதனையில் துடி துடித்தனர் இப்படியும் நடக்குமா நடந்த நிகழ்வு உண்மைதானா யார் செய்தது என நாம் பார்க்க தேவையில்லை இதனால் ஏற்படும் இதனால் ஏற்படும் பின் விளைவுகள் தான் நம்மை கவலை கவலை கொள்ள செய்கிறது இரண்டு கோடி மக்களின் எதிர்காலம் கேள்வி குறியாக்கப்பட்டுள்ளது தந்தை மகனுக்கு இடையில் யாரிடம் தோப்பது என்பதுதான் கேள்வி தந்தை எனும் கொலை செய்யப்பட்டது என்றே சொல்லலாம் இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர் மருத்துவ ராமதாஸ் பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய புகழாரம் ஆனால் இன்று நடந்தது நூறு மாடி கட்டிடத்தின் மேலே இருந்து ஐயா அவர்களை குப்பூர கீழே தள்ளப்பட்ட நிலை இரண்டு ஊடக இந்நியர்களும் அவமானத்தால் ார்கள் யாருக்காகவும் நாம் ஒரு பக்கம் நின்று வாதாடப் போவதில்லை ஆனால் நமது பாரத கலாச்சாரம் சொல்லும் செய்திதான் என்ன நமது இதிகாசங்களும் புராணங்களும் கூறுவது என்ன முகலாயர்களின் கலாச்சாரம் வேறு அவர்கள் கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையையும் சகோதரனும் கொள்வது சிறைபிடிப்பது ஏற்புடையது பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் எதையும் வேண்டுமானும் செய்தார்கள் நமது கலாச்சாரம் வேறு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை எடுத்துக்காட்டு ஒன்று ராமன் ரெண்டு பீஷ்மர் மூன்று பரசுராமன் நான்கு இந்திரஜித் ஐந்து ராஜேந்திர சோழன் ஒன்று ராமன் தந்தை சொல் கேட்டு பதினான்கு ஆண்டுகள் காடு போனார் இரண்டு பீஷ்மர் தந்தைக்காக தன் சுகத்தை கைவிட்டு பிரம்மச்சரியத்தை கடைசி வரை கடைபிடித்தார் மூன்று பரசுராமன் தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்று மீட்டார் நான்கு இந்திரஜித் சாவத உறுதி என தெரிந்தும் ராமனோர் போரிட்டு தந்தைக்காக உயிர் திறந்தார் ஐந்து ராஜேந்திர சோழன் தெற்கா சேவையை கட்டியாண்ட ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்து தந்தைக்கு பிறகு அரசனாக முடிச்சிட்டுக் கொண்டான் இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகிறதுதான் தந்தை உருடம் இருக்கும்போது இழிவுப்படுத்திய எத்தனையோ பேர் தந்தை இறந்த பிறகு இன்று ஒவ்வொரு நாளும் அதை எண்ணி அழுது கொண்டிருக்கிறார்கள் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் சூழ்நிலை காரணமாக தந்தைமார்களை காயப்படுத்தவர்களே அது இனியும் தொடரக்கூடாது என்பதே நமது ஆதங்கம் கவனத்திற்கு ஒரு சில தமிழக அரசியல் களம் நமக்கு சாதகமாக உள்ளது பல முனைகளில் நம்மின் தேவை மற்றவர்களுக்கு அதிகரித்து உள்ளது தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த நாம் நமக்கு நாமே குழிபடுத்திக் கொள்ளலாமா பொதுக்குழுவில் உடனடியாக எதிர்நிலை ஆற்றாமல் ஒரு நிமிடம் பொறுமை காத்து இருந்திருக்கலாமே ஐயா சொல்லி ஒரு மாபெரும் இயக்கத்தை இருபெரும் கூறுகளாக தாயலாபுரம் பனையூர் என்று வெற்றி புலந்து விட்டீர்களே ஏழு கட்சிக்காக உயிர்த்திருந்த இருபத்தி ஒரு ஆண் மக்கள் இந்த பிளவை ஏற்றுக்கொள்ளுமா இதுவரையிலும் இது வெளியிலும் அடி உரை சிறை சித்திரவாத உறுப்புகள் உடைமைகள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இயற்பிற்கு இதுதான் பரிசா ஒரு பதவி போட்டிருந்தாரு ஜாகட்டி பேசினாரு நானும் பேசினேன் அவர் பேசல நானே போய் பாருங்கன்னு சொன்னேன் அவர் என்ன பதிவு நீங்க பார்த்திருப்பீங்க இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு படிப்பாங்கல்ல பேட்டி நீர் நீரெடுத்து நீர் விலகாது என்பது போல எவ்வளவுதான் தகப்பன் மகனும் முட்டிக்கொண்டாலும் எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல இந்த கட்சியும் அன்புமணியுடன் தான் வர வேண்டிய கட்சி அவரும் நடத்த தகுதியானவர் தான் ஆகவே இதனால் ஆக இது நான்கு நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகிற நாளை குறித்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி உன் பின்னால் தீவிரம் என்று நினைக்காதே உன்னுடைய அதிகாரத்திற்காக உன்பால் தெரியவில்லை எப்போதும் திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கின்றீர்கள் அத்தமி தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலும் இருந்திருக்கிறார்கள் அதனால திமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம் அவர்களோடு இடங்களை பகிர்ந்து கொள்கிறோம் எல்லாவற்றையும் அவர்களோடு பேசிக் கொள்கிறோம் நீயும் சேர்ந்தால்தான் எங்களோடு சேர்ந்து பக்கத்திலேயே உட்கார்ந்து உட்கார்ந்து கொள் என்பதுதான் அவர் அறிவித்தது செய்தியின் நோக்கம் அன்புமணி ரொம்ப சார்புடையவராக பிஜேபிக்கு சார்புடையவராக இருந்தார் சென்ற தேர்தலில் என்ன இருந்தாலும் நான் போட்ட குட்டிதானே நீ நீ என்கிட்ட தாவர என்று ஐயா நினைக்கிறார் இந்த வயசிலும் கட்சியை நான் எடுத்து நடத்துகிறேன் நான் இருக்கிற வரையிலே சொன்னதை கேட்க வேண்டும் நான் இருக்கிற வரையிலும் சொன்னதைத்தான் கேட்க வேண்டும் கேட்காவிட்டால் போ என்று சொல்வதற்கு ரொம்ப மன ஊக்கம் வேண்டும் சாதாரணமாக தளர்ந்து விடுவார்கள் மனிதர்கள் ஆனால் அவரோ தளரவில்லை உடல் தான் தளர்ந்தது இருக்கிறத உடல்தான் தளர்ந்திருக்கிறது மனதில் மனதில் உள்ள ஊக்கம் உடையார் எனப்படுவது ஊக்கம் அக்திலார் உடையது உடையரே மற்ற உடையார் என்பது ஊக்கம் ஊக்கம் மட்டும் இருந்தால் போதும் வேறு எல்லாவற்றையும் தானாகவே அடையாளம் என்று வள்ளுவர் சொல்வார் ஊக்கத்தை போவதுதான் சிறப்பு பெறவற்றையெல்லாம் நான் பெற்றிருக்கிறேன் என்றால் அதுவெல்லாம் சிறப்பா அந்த வை அந்த வயதில் இவ்வளவு ஒரு ஊக்கமா ஒருவர் தான் சொல்வார் என்று ஏற்பட்டால் அதனால் நான் சொல்கிறேன் தகப்பனிடம் மகன் தோற்றால் ஒன்றும் மானக்கேடில்லை அன்புமணி ஸ்டாலினிடம் தோற்றால் மானக்கேடு அன்புமணி திருமாவளவன் திருமாவளவனிடம் தோற்றால் மானக்கேடு தகப்பனாரிடம் தோற்றால் என்ன மானக்கேடு அவர் உண்டாக்கிய கட்சி தானே அவர்தானே நம்மை முதல்வராக முன்மொழிந்தவர் அதனால் அதனாலே ஒன்றும் தப்பில்லை நான் சொல்கிறேன் தகப்பனோடு இணங்கி நெருங்கி போங்கள் உங்களுடைய தகப்பன் ஒரு வரலாற்று தகப்பன் அதனாலே ஒன்றை உண்டாக்கி நிறுவ முடிந்த தகப்பன் அவரோடு சேர்ந்திருங்கள் கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் என்று முழுங்கிக் கொள்ளுங்கள் எச்சலி முழுங்கிக் கொள்ளுங்கள் அதை விட்டுவிட்டு எந்த ஒரு காரணம் பற்றியும் நீங்கள் வேறுபடாதீர்கள் நீங்கள் என்று எவனாவது உங்களுக்கு சொன்னால் நான் சொல்கிறேன் தகப்பனிடம் அடைகின்ற தோல்வி தோல்வி இல்லை இருந்தால் கூட உங்கள் தகப்பனார் சொல்வது போல நீங்கள் செயல் தலைவராகவே இருங்கள் அந்த செயல் தலைவர் பதவியை நீக்கிவிட்டால் வெறும் உறுப்பினராக கூட இருங்கள் அந்த கட்சி உங்களிடம்தான் வரும் வேறு எங்கு போகும் அது தயலாபுரம் தோட்டம் உங்களுக்கு வராமல் எங்கே போகும் தயலாபுரம் தோட்டம் அதனாலே சும்மா இந்த நாலு பேர் பதறி போய் அது இது என்று சொல்லி அதாவது அவரை நோகடித்து விட்டால் அவர் இறங்கி வருகின்ற ஆளும் இல்லை மருத்துவர் ஐயா எதுக்கும் இறங்கி வருகிற ஆள் இல்லை உங்களுக்கு அது மானக்கேடும் இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தகப்பனிடம் தோற்பது மானக்கேடு இல்லை சரி செய்து கொண்டு போக வேண்டியது மணிதானே தவிர மருத்துவர் ஐயா இல்லை இறங்கி வந்து சரி செய்து கொண்டு போவதென்பது அவரது வயதுக்கும் மனதுக்கும் பாடாக இருக்கும் சரி செய்து கொள்ளும் நிலை சரி செய்தும் கொலை நிலை ஏற்பட்டாலும் கூட மருத்துவர் ஐயாவுக்கு பாடாக இருக்கும் ஆகவே அந்த பாட்டை அவருக்கு அளிக்காமல் நீங்கள் இணங்கி போங்கள் செயல் தலைவர் என்ன நான் வெறும் உறுப்பினராக இருக்கிறேன் போங்கள் என் தகப்பனாருடைய கட்சியில் நான் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய் உட்காருங்கள் இதுல ஆறு வருஷத்துக்கு முன்னால அந்த பிரதமர் மோடி பதவியேற்கும் போது நான் போயிருந்தேன் டி கே மணியே வந்திருந்தாரு அன்புமணி வந்திருந்தாரு அப்போ அதை முடிச்சுட்டு அவருடைய இருந்து சென்னை வர்றதுக்கு விமானத்துக்கு கிளம்பணும் அப்போ அவர் சொன்னது ஆறு வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்னா இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் எப்போ சொன்னாரு ஆறு வருஷம் இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு பதிலும் சொல்ல விமானத்தில் யாருனோ உட்காந்து எனக்கு பின்னாரும் அவர் உட்கார்ந்தார் ரெண்டு சுட்டு கண்ணீர் விட்டேன் அது அந்த கீழே உழுந்தது அதில் வந்து செ சென்னை வர வர வரைக்கும் இறங்கி ஒரு வாரத்தை கூட பேசல என்னுடைய மயில் வந்து இருந்தது ஏறி தயாராக வர தோட்டம் வந்துட்டேன் இது ஆறு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு பதினாலு வச்சாங்க எத்தனை பஞ்சாயத்து எனக்கு வச்சாரு பஞ்சாயத்து நான் முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன் மக்கள் தொலைக்காட்சியில இருந்து பசுமை தாயகத்திலிருந்து சமூக நரசம் சங்கம் முப்பத்தி நாலு அமைப்புகளை துணை அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன் அவர்கள் வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க பதிமாவது பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து முடிவுலன்னா கடைசியில கட்சியே ஐயா பார்த்துக்கிட்டோம் தோட்டத்துல நீங்க வெளியில மக்களை பாருங்க பதிமாவது பஞ்சாயத்துக்கு வேலை இதுதான் சொன்னாங்க நீங்க மக்களை பாருங்க பாரு என்ன எதிர்பார்த்தோம்னா கேட்ட சாத்துட்டு நான் யாரையும் பார்க்க கூடாது ஊழவே ஏற்படும் இது வரைக்கும் உங்களுக்கு நான் நானும் சொல்லிருக்கேன்னு இதான் பஞ்சாயம் பொ கூசாமல் பேசுவார் நூத்தி எட்டு பேர் மாவட்ட செயலாளர்கள் அதுல நூத்தி எட்டு பேர்ல அவ்வளவு பேருக்கு சொல்லி ஐயா கோட்

ஐயா என்னை அடிப்படை உறுப்பினர் வந்து எடுக்க போறான்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான் நூறு பேர் வந்தான் அன்னைக்கு நான் செத்து போட்டான் நூறு பேர் வந்து நான் போட்டோம் நூறு பேர் அதான் எம்ஜிஆர் போவான் நான் செத்து போயத்த வேண்டாம் அப்படின்ட்டு நான் மறந்த போஷ்டர்கள் இருந்தா அந்த நீச்சல் குளத்துல போய் நீச்சல் அடிச்சேன் சேர்த்து பாருங்க இது ஒரு பொய் அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து செய்ய முடியாது நீங்க சொல்லுங்க கற்பனை செய்ய முடியுமா இது உலகம் ஏற்றுக்கோமா கட்சி ஏற்றுமா மக்கள் ஏற்றுக்கணும் ஒரு பொய் இன்னொரு பொய் நேற்று சமூக ஊடக பதவி கூட்டம் அதுல அந்த கூட்டத்துக்கு எத்தனை பேரு

ஆறு வச்சு ஆறு பேர் வச்சு அடிக்க போறாரு இது எப்படி உங்களை எல்லோரும் என்ன முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இப்ப முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் போய் அவங்களோடு கூட விட்டா சாப்பிட்டு விட்டு அளவலாயி பத்தையாள தமிழோடு அவளாயி வந்த நான் இந்த மாதிரி எங்கேயாவது அடிக்க அடிதடி இல்லை நான் போறதே கிடையாது வந்ததே கிடையாது ஆறு பேரை வச்சிருக்காரு அடிக்கிறதுக்கு போல அப்படின்னு ஆனா நூறு பேர் வந்துட்டாங்க ஒரு ஆள் தவிர நூறு பேர் எல்லாம் வந்துட்டாங்க கூசமாக வந்துரும் நம்ம யோசிச்சு செய்யும் பொய்யா நமக்கு வராது நான் போய் பேசணுன்ற கிடையாது